Chennai Speed News.
வணக்கம். சென்னை மேடவாக்கத்தை சேர்ந்த குடியிருப்பாளர்கள் ஒருங்கிணைந்து சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடினர். உலகெங்கும் யோகா தினம் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. இதில் மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பல்வேறு குடியிருப்பு வளாகங்களில் வசிக்கும் 500க்கும் அதிகமான நபர்கள் நவீன் ஸ்டார்வுட் டவர்ஸில் ஒன்று கூடினர். மேடவாக்கத்தின் பிரபல குடியிருப்பு வளாகமான நவீன் ஸ்டார்வுட் டவர்ஸில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யோகா மற்றும் ஜும்பா நடன அமர்வுகளுடன் கலகலப்பும் மகிழ்ச்சியும் அளிக்கும் கேளிக்கை செயல்பாடுகளும் அதிக அளவில் இடம்பெற்றது. இதில் யோகா மற்றும் உடற்பயிற்சி செயல்பாடுகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்றது. சிறப்பு நிகழ்வில் நவீன்ஸ் நிறுவனத்தின் நிறுவனரும் தலைவருமான டாக்டர் R. Kumar, செயலாக்க இயக்குநரான திருமதி P. Bhavani மற்றும் இயக்குனர் மிஸ் சுஷூர் வசுதா குமார் ஆகியோரின் உற்சாகமான பங்கேற்பு நிகழ்விற்கு மேலும் சிறப்பு சேர்ந்தது. உடற்பயிற்சி, நடைபயிற்சி, யோகா மற்றும் விளையாட்டுகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய டாக்டர் R. Kumar, இன்றைய காலகட்டங்களில் முழுமையான நலவாழ்வை ஊக்குவிக்கும் குறிக்கோள்களோடு குடியிருப்பு சமூகங்கள், ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் இத்தகைய செயல்பாடுகளுக்கு அதிக இடவசதியை அளிப்பதற்கு அதிக முக்கியத்துவம் தருகின்றன என்று சுட்டிக்காட்டினார். தங்களது உடல் நலம் மற்றும் உடற்தகுதிக்கு முன்னுரிமை அளிக்குமாறும், ஆரோக்கியமான இலக்குகளை நிர்வகித்து அவற்றை அடைவதற்காக விடாமுயற்சியோடு செயலாற்றுமாறும் நிகழ்வில் பங்கேற்றவர்களை அவர் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார். நவீன்ஸ் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திய சர்வதேச யோகா கொண்டாட்டங்கள் நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் திரு we. Jayachandran மற்றும் சமூக ஊடக தம்பதியரான அதிதி அரவிந்த் ஆகியோரும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
Of all age groups டுகெதராக வந்து யோகா ப்ராக்டிஸ் பண்ணும்போது such a positive mind set வந்து we are bringing together as a community. அதுவே ரொம்ப ஹெல்தியான ஒரு விஷயம். நம்ம எல்லாம் today we are running for our busy life, stressful life, காம்படிட்டிவான வேர்ல்டில் இருக்கோம். அந்த மாதிரி ஒரு டைமில் நம்ம எல்லாம் சேர்ந்து நம்மளோட மைண்டுக்காகவும் நம்ம எல்லாரோட ஹெல்த்துக்காகவும் ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் வேறுபாடு இல்லாத ஒரு எல்லா ஏஜ் குரூப் எல்லா விதமான பீப்புளும் ஒன்று கூடி யோகா பண்ணுறத பார்க்கறது வந்து காம்படிஷனே இல்லாமல் பார்க்கறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்மளோடையே ஹாப்பியாக இருக்கணும், நம்ம மைண்டை ஹாப்பியாக வச்சுக்கணும், பாடியை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும், கம்யூனிட்டியை பற்றி ஒரு சஸ்டைனபிள் மேனரில் கேர் ஃபார் பண்ணணுங்கிறதுக்கான பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் தான் இந்த மாதிரி டுகெதராக சேர்ந்து பண்ணுற யோகா ஆக்டிவிட்டி. இதை இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் யோகா டேல மட்டும் பண்ணாமல் எவ்ரி வீக் நம்ம எல்லாமே சேர்ந்து பண்ணினா will be such a beautiful community. ஸ்டூடெண்ட்ஸோ சில்ட்ரனும் வெறும் எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல், அண்ட் then எல்டர்ஸோ இல்லை மற்ற ஏஜ் குரூப் பீப்புள் எல்லாம் சேர்ந்து வெறும் காசிப் பண்ணுறது கூடாமல் we are Gathering together to breathe and pose and stay in that calm state of mind. அது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. And I am so happy, Starwood Towers, நவீன்ஸ்ல இருக்கிற ஸ்டார்வுட் டவர்ஸ் கம்யூனிட்டிலேருந்து மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற எல்லா கம்யூனிட்டிஸ்லேருந்தும் எல்லா பீப்புளும் வந்து இன்னைக்கு இங்க கலந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. Happy International Yoga Day.
Happy International Yoga Day. ரொம்ப சந்தோஷமா இருந்தது நவீன்ஸில் இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன். நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறத நோக்கியே உலகமே ஓடிட்டு இருக்கிற போது, ஏன் மனிதர்களுடைய வாழ்வு சந்தோஷம் இருக்கணும். எல்லாரும் வந்து அவங்களுடைய உடல்நலம், நம்ம நவீன்ஸ் கம்யூனிட்டி மட்டும் இல்லை, நவீன்ஸ் ஸ்டார்வுட் டவர்ஸ், நவீன்ஸ் கிங்ஃபீல்ட் அண்ட் வுட்ஃபீல்ட் அண்ட் மெரிலாண்ட்ஸ், அடுத்த மற்ற பில்டர்னுடைய அவங்க ஃப்ளாட் சேல் பண்ணுறதுக்கும் எல்லாரையும் இங்கே இன்வைட் பண்ணியிருக்கோம். அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது நவீன்ஸை பண்ணின வேலையில் எங்களுக்கு பிடிச்சது. பக்கத்தில் இருக்கிற எல்லா கம்யூனிட்டியுமே ஒரு பெரிய ஒரு உலகமே உருவாகிருக்கு. இந்த மேடவாக்கத்தில் இந்த இடத்துல நவீன் ஸ்டார்வுட் டவர்ஸ் அரௌண்ட் இங்கே நவீன்ஸ் அவென்யூன்னு பேர் வச்சுருக்கோம். சுற்றி நிறையா கம்யூனிட்டிஸ் வந்திருக்கு. அத்தனை பேரையும் கூப்பிட்டு இந்த ஒரு உடல் நலம், மக்கள் வந்து தன்னுடைய நலம், சுற்றுப்புற சூழல் எல்லாத்தையும் கவனிக்கணுங்கிற அந்த ஒரு ஃபோக்கஸ் நவீன்ஸை கொண்டு வர்றது. அதை வந்து இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து அதை முன்னெடுக்கிறாங்க. இந்த யோகா டேல யோகாங்கிறதே யூனியன், ஒன்றா இருக்கும், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அலைன்மெண்ட், அந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒரு நல்லிணக்கத்தோட நம்ம உடல் நம்ம மனம் இது ரெண்டும் ஒன்றா அலைன் ஆகி அப்போ வந்து நம்ம ஒரு சந்தோஷம் அனுபவிக்கிறோம். அதை வந்து வயசான சின்ன வயசுலேயும் வளர்ந்துருக்கோம். ஏன்னா நம்மளுடைய நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை அப்படின்னு பாரதி சொல்லுவான். அது மாதிரி ஒரு உடல் நலம் இருக்கிறதுக்கும் வயசானவங்களுக்கு வந்து எப்பவுமே வயசானப்போ கூட இந்த வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கு, பணமெல்லாம் வசதியெல்லாம் வந்ததுக்கப்புறம் அனுபவிக்க முடியாத போகாம இருக்கிறதுக்கு இந்த யோகா ரொம்ப பயன்படுறது. அந்த விதத்தில் இந்த யோகா டே செலிப்ரேஷன் நம்ம இந்தியா தான் உலகத்துக்கு யோகாவை கொடுத்துருக்கு. அதை வந்து நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் டேன்னு சொல்லி இப்போ உபாதியில் யூஎன்லலாம் சொல்லி வாங்கி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். உலகம் முழுவதும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்மளும் பெருமை கொள்வோம். இந்த யோகாவை வாழ்க்கையில எல்லாரும் கடைபிடித்து நம்முடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் வளமாக்குவோம் அப்படின்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களுக்கு எப்படி ஹெல்த் இம்பார்ட்டன்ட் வர்றாங்க?
மக்கள் வந்து இப்போ உலகம் மொத்தமுமே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் பார்த்தா முதல்ல வந்து பணத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம்.
பணம் வந்து பணம் வாழ்க்கை ஃபுல்லாக பணம் சேர்க்கறதுலையே ஓடிட்டு எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்ம உடல் நலம் இல்லைன்னா, உண்மையான வெல்த் என்னன்னா உடல் நலம். உடல் நலம் இருந்தால் வாழ்ந்துடலாம் சந்தோஷமா. சந்தோஷமும் உடல் நலம் தான் வாழ்க்கையில் முக்கியம். மீதியெல்லாம் வந்து அதனுடைய துணை தான். உடல் நலமும் சந்தோஷமும் இல்லைன்னா மனசில் எத்தனை பணம் இருந்தும் உங்களை வாழ்க்கையில் காப்பாற்ற முடியாது. அதனால இது ரொம்ப முக்கியமான விஷயம். கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறதுலையே மிகப்பெரிய சொத்து வந்து இந்த உடல். இந்த உடலுடைய விலை என்னன்னு கணக்கு போடவே முடியாது. இது வந்து ஒரு டைமண்ட் மைன், அது கூட இல்லை, ஒரு நவரத்ன குகை. அவ்வளவு உள்ள வந்து இதில் அவ்வளவு விஷயங்கள் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நல்லபடியாக நம்ம வைரத்தை பட்டாக்கி இருக்கிற மாதிரி இந்த உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும்னா அதை விட சந்தோஷம் அனுபவிக்கிறதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. பணம் கண்டிப்பாக இருந்தால் கூட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷம் தான் வாழ்க்கையில் நம்ம தேடுற ஒரே விஷயம். அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே.